உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி தொடர்ந்து வாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐகானை அழுத்துங்கள்.
திருச்செந்தூரில் பாரதிய ஜனதா கட்சி நடத்தவுள்ள வேல் யாத்திரை பயணத்திற்கு தடை விதிக்க வேண்டும். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் இளஞ்சிறுத்தைகள் வலியுறுத்தல். நவம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபது அன்று காலை திருச்செந்தூர் தாலுகா அலுவலகத்தில் வட்டாட்சியர் முன்னிலையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் காணொலி வாயிலாக பங்கேற்ற மக்கள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் தமிழகத்தில் வேல் யாத்திரை என்ற பெயரில் வெறுப்பு பிரச்சாரம் செய்து வன்முறை யாத்திரைக்கு தூபம் போட்டு வரும் பாரதிய ஜனதா கட்சி நீதிமன்ற நிபந்தனைகளையும் சட்டம் ஒழுங்கையும் சிதைத்து வருவதை தாங்கள் அறிவீர்கள். இந்நிலையில் எதிர்வரும் டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்தி இருபது அன்று திருச்செந்தூரில் நிறைவு நாள் பயணத்தை நடத்தவிருப்பதாக செய்தி வெளியாகியிருப்பது தூத்துக்குடி மாவட்ட மக்களை பதற்றத்திற்கு உள்ளாக்கியிருக்கிறது. சிறுபான்மை மக்கள் மட்டுமின்றி அனைத்து தரப்பினரும் அச்சமடைந்திருக்கிறார்கள். எனவே மக்கள் மல் எனவே மக்கள் நலன் கருதி வேல் யாத்திரை என்கிற பெயரில் வெறுப்பு பேச்சு வன்முறைக்கு திட்டமிடும் பாரதிய ஜனதா கட்சியினரிடம் இம்முயற்சிக்கு தடை விதிக்க வேண்டும் என்று மக்களின் சார்பில் கேட்டுக்கொண்டேன். எனது பேச்சை முழுமையாக கேட்டுக்கொண்டவர் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இந்நிகழ்வின் போது முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் ரகுவரன், இளஞ்சிறுத்தைகள் மாவட்ட துணை அமைப்பாளர் ராவணன், சாத்தான்குளம் ஒன்றிய செயலாளர் ஜெயராமன், ஒன்றிய பொருளாளர் சுந்தர் ஆகியோர் உடனிருந்தனர். தமிழக அரசே, மாவட்ட நிர்வாகமே, வேல் யாத்திரை என்ற பெயரில் திருச்செந்தூரில் மத வெறி கூச்சலிட்டு மக்களிடையே வன்முறையை உண்டாக்க திட்டமிட்டுள்ள சனாதன கும்பலை தடுத்து நிறுத்து, சமூக நல்லிணக்கத்தை பாதுகாத்திடு. இதில் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அமைப்பாளர் சு விடுதலை செழியன் பங்கேற்றார்.
எதிர்வரும் டிசம்பர் ஐந்தாம் தேதி அன்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வைத்து
பயணம் அந்த ஒரு வருஷம் வரைக்கும் தான் விஎம் ஆஃபீஸில் இருக்கும். அப்புறம் தாலுகாட்சி அங்கே தான்
வேல் யாத்திரை பயணத்தை நிறைவு செய்வதாக
ஆ மூணு மணிக்கு அங்கே தான் தேட வேண்டியிருக்கு. இப்போ சேர்ப்பட கேட்க அங்கே சொன்னால் இங்கே வாங்க, ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு பண்ணால் அங்கே இருக்கும், வாங்கிடலாம்.
செய்திகள் வெளிவந்திருக்கிறது. அந்த வேல் யாத்திரையை அனுமதிக்க கூடாது என வலியுறுத்தி
பதிவு பண்ணலைன்னா அது
தூத்துக்குடி தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில், இளஞ்சிறுத்தைகளின் சார்பில் இன்றைக்கு திருச்செந்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற
ஆமாம். இல்லைன்னா ரெக்கார்டு இல்லைன்னா செய்தி மட்டும் ஒரு தாளில் எழுதி அம்மாட்ட பேர், அப்பா பேர், உன் பேர்,
தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அவர்களினுடைய காணொலி வாயிலாக நடைபெற்ற அமர்வில் கோரிக்கை மனு கொடுத்து வலியுறுத்தியிருக்கிறோம்.
அம்மா பேர்லாம் தாளில் எழுதி.
கந்தசஷ்டி திருவிழாவிற்கு பிறகு தற்போது திருச்செந்தூருக்கு வரும் பக்தர்கள் நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கில் திரண்டு வந்து முருகனை தரிசித்து செல்லுகிறார்கள்.
அதுபோல நிறைவு நாள் என்பதால் திருச்செந்தூரில் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் பெருமளவில் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தமிழகம் முழுவதும் அவர்கள் யாத்திரை என்கிற பெயரில் வெறுப்பு பிரச்சாரத்தை முன்வைப்பது, மக்களிடையே சாதிய மத உணர்வை தூண்டி மக்களை பிளவுபடுத்தி அதன் வழியே வன்முறையை உண்டாக்கி அரசியல் ஆதாயம் தேடுவதற்கு இந்த யாத்திரையை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். முருகன் கோவிலிலே பல ஆண்டுகளாக பணி செய்யக்கூடிய, முருகனை நம்பி வாழக்கூடிய தூய்மை பணியாளர்கள் இன்றும் நிரந்தரம் செய்யப்படவில்லை. பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. இந்து மக்கள் சொல்லனா துயருக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். நாடு தழுவிய அளவில் இன்றைக்கு டெல்லியிலே பாரதிய ஜனதா கட்சியை கண்டித்து அந்த அரசு கொண்டு வந்திருக்கிற வேளாண் மசோதாக்களை திரும்ப பெற வலியுறுத்தி நாட்டையே உலுக்குகிற வண்ணம் விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவெங்கும் அனைத்து மாநிலங்களிலும் பாரதிய ஜனதா கட்சியை கண்டித்து மக்கள் வீதிக்கு வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் மக்கள் மீது எத்தகைய அக்கறையும் இல்லாமல் வேல் யாத்திரையை தமிழக பாஜக நடத்தி கொண்டிருக்கிறது. உயர்நீதிமன்றம் பல்வேறு கட்டுப்பாடுகளை, நிபந்தனைகளை விதித்தது. ஆனால் எந்த நிபந்தனையையும் பின்பற்றாமல் பாரதிய ஜனதா கட்சியினர் வேல் யாத்திரை என்கிற பெயரில் வன்முறை யாத்திரையை தொடங்கியிருக்கிறார்கள். இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் குறிப்பாக திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதி மக்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் இந்த வேல் யாத்திரையை தடுத்து நிறுத்திட வேண்டும், தடை விதிக்க வேண்டும் என்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் இளஞ்சிறுத்தைகளின் சார்பில் வலியுறுத்தினோம். அவரும் அதை பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார். தூத்துக்குடியிலிருந்து திருச்செந்தூர் வரை பல்வேறு தேவாலயங்கள், மசூதிகள் இருக்கின்றன. இந்த பாரதிய ஜனதா சங்க பரிவார கும்பங்கள் கும்பல்கள் அமைதியான முறையில் எந்த நிகழ்வையும் நடத்தியதாக வரலாறு இல்லை. ஏற்கனவே இங்கே கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், தலித் மக்களிடையே பதட்டம் நிலவுகிறது. எனவே இந்த விடுதலை சிறுத்தைகளின் கோரிக்கை மனு வாயிலாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்த வேல் யாத்திரையை தடுத்து நிறுத்திட வேண்டும் என விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
பெல் ஐகானை அழுத்துங்கள்.